இருக்க மாதிரி இருக்குது, தலை வலிக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறேன். அதனால் டீ ரெடி ஆகிட்டுருக்கு, டீ குடிக்க போகிறேன். வாங்க குடிக்கலாம் டீ. சரிம்மா, நாக்கில் புண்ணு வந்துடுச்சுமா. நேற்று சாப்பிட்ட அந்த ஃப்ரைட் ரைஸு செட் ஆகலைன்னு தெரியல.
ம்.
ம், கொப்பளமாக வந்துடுச்சா?
எனக்கு எனக்கு கூட
ஆனால் அதுப்பா எந்த விட நீ காரம் கொட்டி சாப்பிட்டே எப்படி? இவன் வேற கண்ணில் ரத்த கண்ணீரோட சாப்பிட்டா போல இருக்கு.
இந்த கொடுமை வருதுன்னா
சொல்லுங்க குருவே, சொல்லுங்க. உங்கள் வாயால் நீங்கள் தான் சொல்லணும். அண்ணா இங்கே தான் இருக்காரு.
யார் இது?
குமார், பவீன் குமார்.
பிரவீன் குமாரா?
ம், பவீன் குமாரா? பவீனா பவீனா டாடி?
பவின்.
ஏதோ நீ சொல்லுங்க.
பவின் குமார்.
பாருங்க, ரெண்டு லைக்கு தான் வந்திருக்கேன். சே, யாருமே லைக் பண்ணல. அண்ணா மதியம் சாப்பிட்டீங்களா? அண்ணா மதியம் சாப்பிட்டீங்களான்னு தம்பி அக்கறையோட கேட்குறாங்க.
சாப்பிட்டேன்.
சாப்பிட்டாங்களா? நீங்கள் மதியம் சாப்பிட்டீங்களா? இப்போ சாப்பிட்டீங்களா? ஏன் ரெடி?
ஆ, அவ கண்ணாடியை பார்த்து கத்துறா, இவ யாரோ வந்துட்டாங்கன்னு கத்துறா.
ம், இவன் சும்மாவே அப்படிதான்.
ம்.
எங்கேயோ யாரோ பேசினா பதில் சொல்லுவா. யார் பட்டு? யாரு? பூ பூ தங்கப்புள்ள இது, என் வயிறப்புள்ள இது, உங்களுக்கா குட்டி இது, பட்டுக்குட்டி இது, தங்க பொண்ணு இது, பட்டு சங்கம் இது, வெண்ணிலா இது, ராணிமா இது. ரொம்ப டயர்டாக இருக்குது, கண்ணு கண்ணெல்லாம் சுற்றுது.
ம்.
நிஜமாவே அண்ணன் லஞ்ச் சமைக்கலைன்னு சொன்னீங்க, சொன்னாங்களா? நிஜமாவே அண்ணா லஞ்சு சமைக்கலைன்னு சொன்னீங்க. என்ன டாடி சமைக்கலைன்னு சொன்னீங்க? ஏன்
நான் மத்தியானம் சமைக்கல, இப்போ தானே சமைச்சேன்.
மதியம் சமைக்கல, இப்போ தான் சமைச்சாராம். அப்போ மதியம் எப்படி சாப்பிட்டேன்னு கேட்குறாங்க.
நான் சாப்பிடல.
மேகி வாங்கி சாப்பிட்டாங்களாம் காலையிலையா?
கா காலையில் மேகி சாப்பிட்டேன்.
காலையில் மேகி சாப்பிட்டாங்களாம், அதுதான் சொன்னாங்க. வணக்கம் விஜய், வணக்கம் விஜய், எப்படி இருக்கீங்க?
மத்தியானம் சாப்பிடல நான்.
Hi, hello.
நானும் நன்றாகவே இருக்கிறேன். சாப்பிட்டீங்களா? லைக் போடுங்க. நீங்கள் போடல பாருங்க. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? விஜய் அண்டு பவீன்குமார் என்ன சாப்பிட்டீங்க?
ஏய், இவன் மூக்கு வெள்ளையேன்னு இருக்குது.
ம்.
அவன் மூக்கு கட்டங்கரேன்னு இருக்கு.
யார், பட்டுவா பிங்கி?
பட்டு மூக்கு கருப்பா இருக்கு.
பிங்கி முஞ்சி.
பிங்க்கு மூக்கு வெள்ளையேன்னு இருக்கு.
பிங்கி கலர் அப்படி. ஹாய் கோவிந்தராஜன், வெல்கமுங்கோ வெல்கமுங்கோ. வணக்கமுங்கோ இல்லை, வெல்கமுங்கோ. நல்லா இருக்குல்ல? லைக் போடவே இல்லை கோவிந்தராஜன். போடுங்க லைக்கை. லைக்கு போட்டுட்டு கமெண்ட் பண்ணுங்க. வெண்டைக்காய் தொக்கு சாப்பிட்டேன். நீங்கள் பாடுறா, வெண்டைக்காய் தொக்குலாம் சாப்பிட்றீங்களா? ஈ மூணு லைக். I cameraman please. Prabhu ஒன்றுமே புரியல, விடுங்க. அவ்வளோ பெரிய கமெண்ட் படிக்கிற அளவுக்கு நான் ஒரு லைவ்ல பார்த்தேங்க. அந்த லைவ்ல சொன்னாங்க.